வணக்கம் பிள்ளைகளே, நாங்கள் இங்கே சுட்டிகளும் மடக்கைகளும் என்கின்ற அலகை கற்றுக்கொண்டிருக்கின்றோம். இந்த அலகை பகுதியில் சுட்டிகளுடனான சமன்பாடுகளை தீர்த்தல் பற்றி இப்பொழுது பார்ப்போம். சுட்டிகளுடனான சமன்பாடுகளை தீர்த்தல் என்று சொல்லும் பொழுது தீர்க்க என்ற உதாரணங்களுடன் நாம் பார்ப்போம். இங்கே பார்க்கின்ற பொழுது 5இன் எக்ஸாம் அடுக்கு சமன் 125. இங்கே தெரியா கணியமான எக்ஸ் சுட்டியாக இருக்கும். எனவே நாம் ஒன்றை யோசிக்கலாம். இந்த 125 என்பதை 5இன் மூன்றாம் அடுக்காக இவ்வாறு வலுவாக மாற்றுகின்றோம். 125 என்பதை 5 அடியாக கொண்ட வலுவாக நாம் மாற்றுகின்ற போது 5இன் மூன்றாம் அடுக்கு. இதிலே நாம் பார்க்கின்ற போது 5இன் எக்ஸாம் அடுக்கு சமன் 5இன் மூன்றாம் அடுக்கு என கிடைக்கின்றபடியால் இந்த இடத்திலிருந்து நாம் சிந்தித்தால் எக்ஸ் சமன் 3. மற்றொரு உதாரணத்தை பார்ப்போம். இங்கே பார்ப்பதை போது ஏயின் மூன்றாம் அடுக்கு சமன் 64. இங்கே தெரியா கணியம் இந்த வலுவின் அடியாக இருக்கின்றது. இங்கே தெரியா கணியம் சுட்டியாக இருந்தது, இங்கே அடியாக இருக்கும். இந்த நேரத்தில் நாம் 64 வலுவாக எழுதுகின்ற போது சுட்டி மூன்றாக வருவதை சிந்திக்கும். இந்த வினாவில் 125 வலுவாக எழுதும் போது அடி ஐந்தாக இருக்கத்தக்கதாக சிந்தித்தோம். இங்கே சுட்டி மூன்றாக இருக்கின்றபடி 64 வலுவாக எழுதும் பொழுது அதனுடைய சுட்டி மூன்றாக இருக்கத்தக்கதாக சிந்தித்து 4இன் மூன்றாம் அடுக்கு 64 என இடும் பொழுது ஏயின் மூன்றாம் அடுக்கு 4இன் மூன்றாம் அடுக்கு சமன் என்று சொல்லும் பொழுது ஏ 4க்கு சமன் என்ற முடிவை இந்த இடத்திலிருந்து நாம் எடுத்துக்கொள்வோம். இங்கே பார்க்கின்ற பொழுது மீண்டும் 3இன் எக்ஸாம் அடுக்கு என தெரியா கணியம் எக்ஸாக இருக்கின்றது. எனவே வலப்பக்கம் இருக்கக்கூடிய இந்த எண்ணையும் நாம் ஒரு வலுவாக எழுதணும். அந்த வலுவின் உடைய அடி மூன்றாக இருக்க வேண்டும். எனவே இந்த 27 என்பதை இந்த பகுதி எண்ணை நாம் 3இன் மூன்றாம் அடுக்கு என எழுதலாம். ஆனால் அது பகுதியில் இருக்கின்றது. இதை தொகுதிக்கு கொண்டு செல்லும் பொழுது அது மறை சுட்டியாக மாறும். நேர்ச்சுட்டி மேலே சென்றால் மறை சுட்டியாக. இப்பொழுது பார்க்கின்ற போது 3இன் எக்ஸாம் அடுக்கு சமன் 3இன் மறை மூன்றாம் அடுக்கு. எனவே எக்ஸ் சமன் மறை 3 என்று இந்த இடத்திலிருந்து நாம் முடிவு எடுக்கலாம். இதுகள் சாதாரணமானவை, சிறிய வினாக்கள். இது தெரிந்தால் நாம் இதை விட சற்று பெரிய வினாக்களை கையாள முடியும். இங்கே பார்க்கின்ற போது மூல குறியீட்டுடன் காணப்படுகின்றது. இதனை நாம் முன்னரும் பார்த்திருக்கின்றோம். இங்கே நாம் என்ன செய்யலாம்னா இரண்டு தரம் வர்க்கமூலம் எக்ஸ் சமன் 6 என்றால் இரண்டு பக்கமும் இரண்டால் வகுக்க முடியும். வகுக்கின்ற போது வர்க்கமூலம் எக்ஸ் சமன் 3. இதனை நாம் மூல குறியீட்டுடன் எழுதுவோம். இதை எழுதுகின்ற போது எக்ஸின் அரையாம் அடுக்கு. அதே போன்று 3ஐ மூல குறியீட்டுடன் எழுதினால் 9இன் அரையாம் அடுக்கு என வரும். 9இன் அரையாம் அடுக்குத்தான் 3. இதனை எக்ஸின் அரையாம் அடுக்கு என்று எழுதும் பொழுது எங்களுக்கு சுட்டி அரையாக வருகின்றது.
எனவே இங்கால இருக்கின்ற 3ஐ நாம் வலுவாக எழுதும் பொழுது 9இன் அரையாம் அடுக்கு என எழுதலாம் இந்த 3. இந்த இடத்தில் நாம் பார்க்கின்ற பொழுது சுட்டிகள் சமனாக இருக்கின்றபடியே இந்த அடிகள் சமனாக இருக்க வேண்டும். ஆகவே எக்ஸ் சமன் 9. இந்த இடத்தில் பார்க்கின்ற பொழுதும் நாங்கள் இங்கே ஒரு வலு இருக்கின்றது, சுட்டியில் தான் எக்ஸ் இடம்பெற்றிருக்கின்றது தெரியாது. ஆனால் அடி 2ஆக இருக்கின்றது. ஆகவே 8 என்பதையும் 2 அடியாக உடைய வலுவாக நாம் மாற்றுகின்ற போது அது 2இன் 3. இந்த இடத்தில் நாம் என்ன முடிவெடுக்கலாம் என்றால் அடிகள் சமனாக இருக்கின்றபடியே இந்த ரெண்டு வலுக்களும் சமன், அதிலே அடிகள் சமனாக இருக்கின்றபடியே இந்த சுட்டிகள் சமனாக இருக்க வேண்டும் என்ற முடிவுக்கு நாம் வரலாம். இப்போ 5x 2 சமன் 3. இது ஒரு எளிய சமன்பாடு. இதனை நாம் இவ்வாறு தீர்க்கலாம். தீர்க்கும் பொழுது எக்ஸ் சமன் 1. இங்கேயும் நாம் பார்க்கின்ற பொழுது எக்ஸ் வர்க்கம் சமன், இங்கே ஒரு எண் இருக்கின்றது. இதனை நாம் 2இன் மூன்றாம் அடுக்கினை இந்த 8 எழுதுகின்ற பொழுது இந்த 2இன் மூன்றாம் அடுக்கு மேலே வருகின்ற பொழுது மறை சுட்டியாக வரலாம். அல்லது நாம் என்ன செய்யலாம் என்றால் இந்த சுட்டியினால் இந்த சுட்டியை பெருக்க, ஒன்றின் எத்தனையாம் அடுக்கும் ஒன்று தான் என்பதால் இது ஒன்றை விட்டுவிட்டு இந்த சுட்டியை மறை 2இன் கீழ் 3ஆல் பெருக்குகின்ற பொழுது எங்களுக்கு கிடைக்கின்றது இந்த 3 3 வகுப்பட்டு இல்லாமல் போக மறை 2. இந்த மறை 2 நாங்கள் மேலே கொண்டு போய் நேர் சுட்டி ஆக்குகின்ற போது எங்களுக்கு இப்பொழுது எக்ஸின் ரெண்டாம் அடுக்கு 2இன் ரெண்டாம் அடுக்கு சுட்டிகள் சமனாக இருக்கின்றபடியாக அடிகளும் சமன் என்ற முடிவுக்கு வந்து எக்ஸ் சமன் 2 என கிடைக்கும். மேலும் நாம் பார்க்கின்ற பொழுது இன்னும் கொஞ்சம் விரிவாக இதில் நாங்கள் பாருங்கள் 5 தர 25இன் 2x 1ஆம் அடுக்கு சமன் 125. இங்கேயும் 5ஆல் பெருக்கப்படுது, இங்கே 125 இருக்கின்றது. ரெண்டு பக்கம் 5ஆல் வகுக்க முடியும். வகுத்தால் நாம் வகுத்தால் 25இன் 2x 1ஆம் அடுக்கு சமன் 125 5ஆல் வகுக்கின்ற போது 25. இது 25இன் 1ஆம் அடுக்கு. இந்த இடத்தில் நாம் பார்க்கின்ற பொழுது அடிகள் சமனாயிருக்கின்றபடியே அடுக்குகளையும் நாம் சமப்படுத்தலாம் இந்த கட்டத்தில். அப்போ 2x 1 சமன் 1. இது எளிய சமன்பாடு. இதனை நாம் இவ்வாறு தீர்க்கலாம். தீர்க்கும் போது எக்ஸ் சமன் 1. மேலும் இங்கே நாம் இந்த வினாவை பார்க்கின்ற பொழுதும் இதை நாம் இயன்றளவு சுருக்கும் பொழுது எங்களுக்கு இந்த எக்ஸின் பெருமானத்தை காணக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் நாம் இங்கே பார்க்கின்ற போது சமன் குறியீட்டுக்கு இடப்பக்கம் எக்ஸ் சுட்டியாக அமைந்திருக்கின்றது, வலப்பக்கம் எக்ஸ் அடியாக அமைந்திருக்கின்றது. இது ஒரு குழப்பத்தை நமக்கு ஏற்படும். ஆனால் எங்களுக்கு தெரிய வேண்டிய விஷயம் எக்ஸின் பூஜ்ஜியமாம் அடுக்கு 1, இதுக்கு பதிலாக 1. ஏனென்றால் இந்த எந்த ஒரு எண்ணினதும் பூஜ்ஜியமாம் அடுக்கு 1. ஆகவே இது இப்படி இருப்பதாலே இந்த குழப்பமும் எங்களுக்கு தேவையில்லை, ஒன்றை இடலாம். இங்கே சுட்டி பெருக்கப்படுகின்றது. அங்கேயும் 27 3இன் மூன்றாம் அடுக்காக எழுதப்படுகின்றது. இப்பொழுது 3இன் மறை எக்ஸின் கீழ் இரண்டாம் அடுக்கு சமன் 3இன் மறை 3 என வருகின்றது. இது மேலே கொண்டு செல்லப்படும் போது மறை சுட்டியாக மாறும். இந்த கட்டத்தில் நாம் எடுக்கக்கூடிய முடிவு அடிகள் சமனாக இருக்கின்றது. ஆகவே அடுக்குகள் சமன். அடுக்குகள் என்று சொல்லும்பொழுது மறை எக்ஸின் கீழ் 2 சமன், இங்கே மறை 3. இது எளிய சமன்பாடு. இதனை நாம் தீர்க்கின்ற பொழுது இவ்வாறு அமைந்து எக்ஸ் சமன் 6 என கிடைக்கும். இங்கே நாம் பார்க்கின்ற பொழுது இந்த வினாவிலே இந்த 8ஐயும் நாம் 2இன் வலுவாக மாற்றி அமைக்கலாம். 2இன் 3. இனி இங்கே இடப்பக்கம் அடிகள் சமனாக இருக்க 2 வலுக்கள் பெருக்கப்படுகின்ற படியா அடுக்குகளை கூட்டி நாம் அதனை சுருக்கலாம். அதே போன்று இங்கே 4ஐ 2இன் வலுவாக எழுதி அதை இப்படி பெருக்கலாம். இதிலிருந்து நமக்கு கிடைப்பது, இதை சுருக்குகின்ற போது 2இன் 2 சக எக்ஸ், அங்கே சமன் குறியீட்டுக்கு வலப்பக்கமாக 2இன் 2 எக்ஸ் ஆய 4. இந்த ரெண்டு வலுக்களும் சமன், அடிகள் சமன் என்றால் சுட்டிகளும் சமன். இது ஒரு எளிய சமன்பாடு. இதனை நாம் இவ்வாறு தீர்க்கலாம். எக்ஸ் சமன் 6. மேலும் இங்கே பார்க்கின்ற பொழுது நாம் இதனை ஒவ்வொரு முறைகளில் மேற்கொள்ளலாம். இங்கே நான் என்ன செய்யணும், 9ஆல் 2 பக்கமும் பெருக்குகின்றேன். பெருக்குகின்ற பொழுது இந்த 9 இல்லை, அங்கே 9ஆல் பெருக்கப்படுது. மேலும் அடிகள் சமன் என்றபடியே அடுக்குகள் இங்கே கூட்டப்படுகின்றது. எக்ஸ் இது ஒராம் அடுக்கு என்றால் எக்ஸ் ஆக 1. இனி இந்த 9ஐ நாம் 3இன் வர்க்கமாக எழுதி வார எழுதி இந்த 2 நாள் இந்த சுட்டியை பெருக்கலாம். இந்த கட்டத்தில் ரெண்டு வலுக்கள் சமனாக இருக்கின்றது, அடிகள் சமனாக அடுக்குகள் சமன். 4x சமன் 2x ஆக 2. இது எளிய சமன்பாடு. இதை தீர்க்கின்ற பொழுது எக்ஸ் சமன் 1 என கிடைக்கும்.